Hi hello welcome to my channel மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு மக்களே, அதனால தான் வீடியோ போட முடியலை. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ வரும் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கிளாஸ் கோடு தான் மக்களே, பாருங்கள். ஃபஸ்ட்டு மேட்ச் நமக்கு எப்போயுமே சொதப்பலாக தான் முடியும். பார்ப்போம் இந்த மேட்ச் எப்படி போகும். அடி போச்சுடா, அடி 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 பட்டவே மாட்டேங்குது பாருங்கள். பிஸ்டலில் நம்ம எடுக்கிறா 10 தான் படுது, 10 தான் படுது. என்னத்தை பண்ணுறது? சரி நம்ம இப்படி போயிட்டு அடிப்போம், ஏதாவது ஒரு ஷாட்டு ஹெட்டில் விழுவுமே, ஹெட் ஷாட் அடிப்போம் அப்படின்னு போகிறேன். பார்ப்போம், அடிப்போம். அட்ரா விழுகவே மாட்டேங்குது மக்களே. ஹெட் ஷாட் போச்சுடா. சோனுக்குள்ளே விழுந்துட்டோமா. இந்த கில்லை அவன் எடுக்கக்கூடாது நமக்கு, ஆனால் அவனுக்கு தான் போகுது மக்களே. விளாட்றவங்களுக்கு யாராவது ஐடி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கமெண்டில் ஐடியை போட்டுங்க. ஆமாம், விளாட்லாம், ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். எல்லோரும் தீபாவளி வேறு வரப்போகுது, எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா மக்களே? தீபாவளி பர்ச்சேஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? பர்ச்சேஸ் பண்ணீங்களா இல்லை இனிமேல் தான் பண்ணணுமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆள் ஒருத்தர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. பார்ப்போம். ஆட்ரா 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 ஆட்ரா, பரவாயில்ல, நாக் பண்ணிட்டேன். இன்னும் ஒருத்தன். ம் ம் போச்சுடா, பரவாயில்ல, அடித்தாப்புல. இல்லை மெசேஜ் பண்ணுறாங்க நமக்கு. அடுத்து இந்த மேட்சை எப்படியாவது கில் எடுத்துருவோம் மக்களே. நம்ம கில் எடுத்துருவோம், நமக்கே தெரியும். பார்ப்போம். இது ஒன்று சறுக்கு வண்டி மாதிரி இருக்கு பாருங்க, ரயில் பெட்டி மாதிரி. அதில் ஏன்னா ஸ்வங்கின்னு போகுது ரயில். போவோம், ரயிலில் போனோம்னா அங்கே வருவாங்க எப்படி. இந்த மாதிரி இப்போ கொடுத்துருக்க நியூ பிளேஸ்லாம் இப்படி தானே மக்களே இருக்குது. பிளேஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க பார்ப்போம். நம்ம தான் எப்பயுமே நான் விளாடுறது வந்து நம்ம கில்லிங்கில் ஃபஸ்ட்டாக இருக்கணும். நம்ம டீமில் 4 டீமில் 4 பேர்த்தில் நம்ம தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு விளாடுவேன் மக்களே. நம்ம வாங்க பார்ப்போம் இந்த மேட்ச் எப்படி போகுதுன்னு தெரில. ஏய் எல்லோரும் சாப்பிட்டீங்களா மக்களே? ஆமாம், உண்மையிலே வீடியோ போட முடியாது, ரொம்ப எனக்கே கஷ்டமாக தான் மக்களே இருந்துச்சு.
அதான் நீங்கள் தான் சொல்லணும், நம்ம விளையாட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பக்கத்தில் வந்தால் சேஃப்டிக்கு ஒன்று இருக்குது பாருங்கள், ஃபயர் பால் நமக்கு இது இருக்கவும் காப்பாற்றுது மக்களே. பார்த்தீங்களா? நான் ரெண்டாவது மேட்ச் நமக்கு அமைஞ்சிச்சு அமோகமாக. அடுத்து இந்த மேட்ச் பார்ப்போம், இந்த மேட்ச் கில் அமைதான் நான் அமைதான்னு பார்க்கலாம். போவோம், எப்படியா இருந்தாலும் நம்ம தான் போயா தெரியும். ஒன்றுக்கு ஒன்றுக்கு இருக்கும், அவங்க ஒன்று நம்ம ஒன்று வின் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். அவ்வளோவா நம்ம டீம் ஒழுங்காக விளாட மாட்டாங்க மக்களே. பாருங்கள், நீ பாருங்களேன், அதெல்லாம் நம்ம அவுட் ஆகிட்டோம்னா அவுட் ஆயிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு 2 கிலோ 1 கிலோ எடுத்தாதே அந்த மேட்ச் வின் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் ஆரம்பத்திலே என்னை போட்டாங்கன்னா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே. போவோம், இப்படி போவோம். அந்த பரவாயில்ல, ரெண்டு நேரம் நாக் பண்ணாங்க, அந்த ஒருத்தனை ரிவ்யூ பண்ணிட்டாங்க. இந்த ஓடுறேன் பாருங்கள், போடு. ஹெட்டு பார்த்தீங்களா மக்களே, நம்ம ஹெட்டு எப்படி இருக்குன்னு, ஹெட்ஷாட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மேட்செல்லாம் உண்மையிலே தரமான ஹெட்ஷாட் மக்களே இது. ஒரு கிலோ எடுத்தாச்சு, இன்னும் ஒருத்தர் இருக்கான், ஒருத்தர் நாக் பண்ணிட்டான் நம்ம டீமு. அந்த ஒரே அடி அடி பண்ணலை, கண்ணை மாற்றி ஒரே ஹிட்டு. இது எப்படி இருக்குது மக்களே, பயங்கரம் போங்க, பங்கமாக இருக்கு பாருங்க ஷாட்லாம். கமெண்டில் சொல்லிட்டு போங்க மக்களே. பார்க்குற ஆள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆமாம், கொஞ்சம் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வியூவர்ஸும் வரல இப்போதைக்கு. அதான் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வியூவர்ஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கெலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் பார்க்குறவங்க. ஆமாம், கேம் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐடி மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே கமெண்ட்டில், நான் ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். என்னோடய ஐடி நேம் பிளாக் கார்டு உங்களுக்கே தெரியும். விளாண்ட யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிடுங்க, விளாட்லாம் கன்ஃபார்ம். மொபைல் நம்பரையும் கமெண்டில் போட்டு விடுங்க, கால் பண்ணுற விளாடுற டைம் சேனலில் அப்லோட் பண்ணலாம். யார் யூடியூபர் சார் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்டில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஒரு லைக்கு. பார்க்குற ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. இந்த சைடு வந்தால் ஒருத்தனை கூட காணோம். எல்லாருமே நாக்கு பாருங்கள் மக்களே. 3 பேர் இருக்காங்க, நான் ஒரு ஆள் தான். இதில் ஒரு 2 கிலாவது எடுக்கணும். இந்த 3 பேர்த்தில் 2 கிலாவது எடுத்தாதே மக்களே சுத்தப்படும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்களும் ஒன்று, நம்ம ரெண்டு இருக்கோம் லீடிங்கில். போடு ஹெட்ஷாட்டு பார்த்தீங்களா? ஹெட்ஷாட் நல்லா விழுகுது மக்களே. போ, அது இந்த கண்ணில் தான் விழுகுது மக்களே, மற்ற எந்த கண்ணுலையும் விழுக மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரம். போடு போடு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வராங்க. போச்சுடா, புல்லை போட்டு வரேன் பாருங்க. அடி அடி, ஹெட்டில் விழுந்துச்சு. ஒன்றும் ஒரே அடி, ஒரே அடி தான். அவன் நாக் ஆகிட்டாப்புல. போடு, ரெண்டு கிலோ. இந்த ஒருத்தனை மட்டும் அடிச்சிட்டோம்னா அது ட்ரிபிள் கில் மக்களே. இந்த அதே ஒளிஞ்சிருக்கான் பாருங்க. போடு போடு, போடா, ஹெட்டில் விழ மாட்டேங்குது. போட்டுறா. ஓய் சூப்பர் மகளே, எப்படி ட்ரிபிள் கில் மக்களே. விளையாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கமெண்ட்டு, ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப எப்படி சொல்கிறது மக்களே, எனக்கு கோடான நன்றி. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றி மக்களே. சப்ஸ்கிரைபர் யாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைபர்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஆமாம், நம்பர் கொடுங்க. யாரும் கேம் விளாட்ற ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ் கால் பண்ணுறேன், விளாடலாம். ஒருத்தன் நாக் பண்ணியாச்சு, ரெண்டு பேர்த்த நாக் பண்ணிட்டேன் மக்களே. பாருங்கள், நம்ம டீம் ரெண்டு பேர்த்த நான் ஒரு ஆள் தான் நாக் பண்ணியிருக்கேன். அவங்க நம்ம டீம் பாருங்கள், 4 பேர் 3 பேர் சேர்ந்து ஒருத்தனை கூட நாக் பண்ணல மக்களே. போச்சுடா, ரிவ்யூ பண்ண தண்டத்துக்கு போட்டாங்க மக்களே. அவ்வளோதான், இந்த மேட்ச்சு போச்சு. 3க்கு 1 மக்களே. ரிவ்யூ பண்ணுறேன், பார்ப்போம். ரிவ்யூ பண்ணிட்டேன், போச்சுடா, வர்றான்டா அவன். பாருங்க, ரிவ்யூ பண்ணாங்கிட்டு ஓடி போய் மெடிக்கல் போடுறதுக்கு போடு. நல்லா இருந்தேன், போச்சுடா, அடிச்சிட்டாங்க. என்னத்த ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை மக்களே. நீங்கள் வாங்க, இந்த மேட்சாவது பார்ப்போம். இந்த மேட்ச் எப்படி ஒரு ரெண்டு கில்லு எடுக்கணும். மேட்ச்சு ஒவ்வொரு மேட்ச்சுக்கு 2 கில்லு எடுத்தால் தான் மக்களே நான் வின்னே பண்ணுறாங்க. நான் கில்லு எடுக்கலாட்டி பார்த்தீங்களே மேட்சே போயிடும். அந்த மாதிரி இருக்குது மேட்சே இப்போதைக்கு. நாங்கள் பார்ப்போம் இந்த மேட்ச் எப்படி 2 கில்லாவது எடுத்துடலான்னு பார்க்குறேன். எடுத்தே ஆகணும், இல்லாட்டி அவங்களும் வந்துடுவாங்க லீடிங்கில். 3க்கு 3 வந்துடும் மக்களே. பூரா அந்த சைடு தான் ஓடியாராங்க. போச்சா, நாக் பண்ணி நாக் ஆகிட்டேன் பாருங்க. மாலை எப்படியாவது நாக் ஆகிறாங்க. எப்படியாவது கில்லு தான் எடுப்பாங்கன்னு பார்த்தா நாக் ஆயிரம். இந்த அடிக்கிறான் பாருங்க, எப்படி வந்திருக்கான்னு பாருங்க மால் இருக்கையிலே. போடு, இந்த ஃபயர் பாம்பு ஒன்று இல்லைன்னா அடிச்சிருவாங்க நம்ம.
நம்மளோட கேம் ப்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. ஹெட்ஷாட்லாம் எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரே ஒரு ஆள் தான் ஹெமோட்டு போடு. இன்னும் ஒருத்தனே மக்களே இருக்குது. ஒரு கில் அடிச்சிட்டான். நம்ம அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். 2 கில்லு இந்த மேட்ச்சுக்கு. நம்ம தான் லீடிங்கில் இருப்போம் ஃபஸ்ட்டாக. 4 பேர்த்தில் நம்ம தான் அதிக கில்லு. இந்த இருக்கேன். ஓடு ஹெட்ஷாட்டை. வாவ் போயா மக்களே போயா. கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது விளையாட்டு என்னன்னு.